இந்த மாதிரி நம்ம கேக்லாம் வாங்கினா கொடுப்பாங்க இல்லைங்களா, காட்டன் பாக்ஸ், அந்த பாக்ஸை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. கேக்லாம் எடுத்துட்ட பிறகு இந்த பாக்ஸை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஒரு கிளாத் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த பாக்ஸுடைய டாப் போர்ஷனை நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க. மற்ற போர்ஷன்ஸ் எதுலேயுமே நம்ம கட் வந்து போடக்கூடாது. ஸோ இப்போ நம்ம இந்த மேல் பகுதி அந்த மூடி இருக்கும் இல்லைங்களா, அதை மட்டும் தனியாக கட் பண்ணிக்கலாம். அந்த மூடியில் இருக்கக்கூடிய ஓரங்களை ஃபஸ்ட்டு கட் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அது நம்மளுக்கு தேவையில்லை. அந்த ஸ்கொயர் ஷேப் மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கட் பண்ணி ரிமூவ் பண்ண பிறகு அந்த பாக்ஸுடைய ஹைட்டை வந்து மெஷர் பண்ணிக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த அட்டையை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த அட்டையை அந்த பாக்ஸுடைய உள்பக்கமாக வச்சுக்கோங்க. அதாவது இந்த மாதிரி சைடில் ஓப்பன் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துக்கா அந்த சைடுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த அட்டையை வச்சுட்டு நீங்கள் ஸ்டாப்லர் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் வந்து எந்த பக்கமே வந்து ஓப்பன் ஆகாமல் ஸ்ட்ராங்காக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டி முடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை ஒரு சூப்பரான ஆர்கனைஸாக பயன்படுத்திக்க போகிறோம். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பொருட்களை, அதாவது சின்ன சின்ன கண்டெய்னர்ஸ்லாம் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நீங்கள் அடுப்பு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸாக இருக்கட்டும், இல்லை சர்க்கரை, டீ தூள், இந்த மாதிரி நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை கபோர்டில் வைக்காமல் அழகாக அடுப்பு பக்கத்தில் இந்த பாக்ஸ்குள்ளே வச்சு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், பார்க்கவும் நீட்டாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி பழைய ஹேங்கர் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதை வந்து இந்த மாதிரி அழகாக வளைச்சி விட்டு அந்த கொக்கி இருக்கு இல்லைங்களா, அந்த கொக்கியை மட்டும் எல் ஷேப்பில் இருக்க மாதிரி வளைச்சி எடுத்துக்கோங்க. வளைச்சி எடுத்துட்டு ஒரு ரெண்டு ரோப் எடுத்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு ரோப் கூட எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரோப் எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டே ரெண்டு ரோப் எடுத்து ப்ளஸ் மாதிரி அழகாக இந்த ஹேங்கரில் கட்டி எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஆப்போசிட் டைரக்ஷனில் இந்த ரோப்பை வந்து கட்டி விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு ரோப் எடுத்து சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குறுக்க வந்து நான் கட்டுற மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா இன்னும் ரெண்டு ரோப் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரோப்பை கட்டி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம இன்னொரு ரோப்பையும் நான் கட்டுற மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. நந்தா, மரியா காளிராஜ், சங்கரி கிருஷ்ணன், சாய் பவித்ரா, அன்னபூரணி, உமா, நாகரத்னா, சாந்தா சுந்தர், காந்திமதி, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், அழகாக இந்த மாதிரி நீங்கள் இந்த ஆர்கனைசரை ஒரு ஹூக்கில் ஹேங் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பிளேட்ஸ்லாம் போட்டு வைக்கிறதுக்கான ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப பிளேட்ஸ் சின்னதாக இருக்குது அப்படின்னா கயிறுகளை வந்து இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் கட்டிக்கோங்க. அப்போ வந்து எவ்வளோ சின்ன பிளேட்ஸ் உள்ளே போட்டாலும் கீழே விழாமல் இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி கயிறு கட்டி யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பாட்டிலுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு நான் எப்படி கட் பண்ணணும் அந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. அன்னபூரணி, அலமு யுவஸ்ரீ, சாந்தி ஜவஹர், ஷல்மா ஃபரூக், உமா, காந்திமதி, அலமேலு, தாரா நாகராஜன், சண்முகம், செல்வி, பிரியா, சங்கரி கிருஷ்ணன், இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த ரேப்பரெல்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக்கை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ரிமூவ் பண்ண பிறகு உங்ககிட்ட ஏதாச்சும் லேஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த லேஸை வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் வந்து நம்ம கட்டிட்டு அழகாக வந்து நாட் போட்டுட்டு நம்ம லேஸ் எப்படி கட்டுவோமோ அதே மாதிரி கட்டி விட்டுக்கலாங்க. அதுவே பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அப்படியே விட்டுடலாம், வேறு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை நம்ம டெக்கரேஷனுக்கு.
அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இதே லேஸை வந்து டாப்பில், அதாவது அந்த மூடி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா கட்டி விட்டுட்டு நம்ம அழகாக வந்து ஹேங் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ஜஸ்ட் சிம்பிளாக வந்து டெக்கரேட் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம சூப்பராக வந்து தூக்கி போடக்கூடிய இந்த பிளாஸ்டிக் பாட்டிலை வந்து ரீசைக்ளிங் பண்ணி சூப்பரான ஒரு கிச்சன் ஆர்கனைசராக மாற்றிருக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே வந்து நீங்கள் இன்னும் டெக்கரேட் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஜஸ்ட் சிம்பிளாக இருக்கட்டும் அப்படின்றதால லேஸ் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா அந்த பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து அழகாக வந்து அந்த வாய்ப்பகுதி கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல மட்டும் கவர் பண்ணுற மாதிரி ஓரங்களில் மட்டும் நான் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு பார்க்குறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. பட் எங்கே ஓப்பன் இருக்குது அப்படின்றது பார்க்கும்போது அந்தளவுக்கு தெரியல இல்லைங்களா. ஸோ அதுக்காக தான் பெயிண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பெயிண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஓப்பன் வந்து உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ பார்க்குறதுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி அழகாக பெயிண்ட் பண்ணி எடுக்கிறது. இந்த பெயிண்ட்டுக்கு பதிலாக நீங்கள் அதே லேஸையே கூட அழகாக வந்து இந்த ஓரங்கள் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா க்ளூ அப்ளை பண்ணியும் நீங்கள் ஒட்டி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் இந்த ஆர்கனைசரை டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் பெயிண்ட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்மளுக்கு பார்க்குறதுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதை வந்து எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சனில் கரண்டிகளையும் டீ ஃபில்டர்ஸ் இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் போட்டு வைக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பர்டிகுலரான பொருட்களை மட்டும் கூட நீங்கள் இதில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கரண்டிகள் மட்டும் தனியாக போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை ஸ்பூன்ஸ் மட்டும் தனியாக போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஃபில்டர்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஃபில்டர்ஸ் மட்டும் கூட தனியாக போட்டு நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கும்பொழுது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும், எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாட்டமில் உங்களுக்கு ஹோல்ஸ் தேவைப்பட்டு நீங்கள் ஹோல்ஸும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்க இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது கூடவே நான் ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தேவையான அளவுக்கு ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸை ஒவ்வொன்றா க்ளூ யூஸ் பண்ணி அழகாக இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய அவுட்டரில் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி ஒட்டி விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து கொஞ்சம் கேப் விட்டு ஒட்டி காமிக்கிறேன். உங்களுக்கு இதுவே ஓகேனா அப்படியே கூட விட்டுடலாம். அப்படி இல்லை உங்களுக்கு நெருக்கமாக வந்து ஸ்டிக்ஸ் வேணும் அப்படின்னா பக்கத்தில் பக்கத்துலேயே ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. அன்னபூரணி, சாய் பவித்ரா, உமா, நாகா, ராதா, சாந்தா சுந்தர், காந்திமதி, செல்வலக்ஷ்மி, கீதா, அப்துல்லா, சுஜப் இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. பாருங்கள், நான் எடுத்து வச்சிருந்த எல்லா ஸ்டிக்ஸையுமே அழகாக அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை சுற்றி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கிட்டேங்க. இதுக்கு நான் ஒட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹாட் க்ளூ ஸ்டிக்கை ஹீட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்ககிட்ட இந்த க்ளூ ஸ்டிக் இல்லை அப்படின்னா ஃபெவிக்விக் யூஸ் பண்ணி கூட நீங்கள் ஒட்டிக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒட்டி முடிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் கிடச்சிருங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை நீங்கள் ஹோம் டெக்கர் ஐட்டமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஃப்ளவர் வேஸாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், பிளான்டராக யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சிரப் பாட்டில்ஸ், அதாவது மெடிசன்ஸ்லாம் வச்சு ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்க போகிறேங்க.
பாருங்கள், பார்க்க எவ்வளோ க்யூட்டாக டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்கள் மெடிசன்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கிறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப நீட்டாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு எல்லாருமே வீடு க்ளீன் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்படி க்ளீன் பண்ணும்போது இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் ஒட்டடை வரவே வராதுங்க ரொம்ப நாளைக்கு. பாருங்கள், ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஷாக்ஸ் எடுத்துக்கிட்டு அது கூடவே இந்த மாதிரி கற்பூரம் ஒரு ரெண்டு கற்பூரம் எடுத்துக்கோங்க. அந்த கற்பூரத்தை பொடியாக்கிட்டு அந்த ஷாக்ஸுக்கு உள்ளே வந்து போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஷாக்ஸை வந்து தொடப்பத்துக்கு மேலே வந்து நம்ம போட்டு விட்டுறலாங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளே போட்டுடணும் கற்பூரத்தூளை. இப்போ நம்ம இந்த ஷாக்ஸை அந்த தொடப்பத்துடைய முனையில் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து இந்த ஷாக்ஸுடைய மேல் பகுதியை கட் பண்ணி ஃபஸ்ட்டு டிப்ஸ்க்கு நம்ம பயன்படுத்திட்டோம் இல்லைங்களா? ஸோ அதனால் என்னுடைய ஹைட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் ஒரே சாக்ஸை ஃபுல்லாக எடுத்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பாதி தொடப்பம் வந்து பார்த்திங்கன்னா கவர் ஆகிடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு நார்மலாக வாட்டரில் வந்து இந்த மாதிரி லைட்டாக டிப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த தொடப்பத்தை யூஸ் பண்ணி வீட்டை வந்து ஒட்டடை அடித்தோம் அப்படின்னா அதுக்கப்புறமா ஒட்டடை வந்து அந்த இடத்துல அவ்வளோ சீக்கிரத்தில் பிடிக்காதுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வாசனையாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்பொழுது நம்ம ஆல்ரெடி உள்ள கற்பூரம் போட்டிருக்கோம். அந்த கற்பூரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரத்தோடு சேர்ந்து அந்த சிவத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒட்டி இருக்கும் அந்த வாசனை. ஸோ அதனால் உங்களுக்கு மறுபடியும் ஒட்டடை பிடிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ப்ளக் பாயிண்ட்ஸ் வந்து ரொம்பவே கீழே குழந்தைங்களுக்கு எட்டுற தூரத்துலேயே இருக்கும். குழந்தைங்களுக்கு என்னென்னு தெரியாமல் இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கை விட்டுருவாங்க. ஸோ அது ரொம்பவே டேஞ்சர். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வீட்டில் ரொம்ப குழந்தைங்களுக்கு எட்டுற தூரத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ப்ளக் பாயிண்ட்ஸை நீங்கள் இந்த மாதிரி டபுள் சைட் டேப் கொண்டு நீங்கள் மூடிடலாங்க. ஜஸ்ட் நீங்கள் இந்த மாதிரி டெம்பரரியாக மூடி வைக்கும்பொழுது நம்மளுக்கு குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா இது உள்ள ஏதாச்சும் ஒரு பொருட்களையோ இல்லை வந்து கையையோ விடாமல் இருப்பாங்க. ஸோ நார்மலாகவே சின்ன சின்ன குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பெண்ணோ ஏதோ என்ன கையில் கிடைக்குதோ அதை வச்சு இந்த மாதிரி ஹோல்ஸ் இருந்துச்சு அப்படின்னாவே அது உள்ளே இன்செர்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அது ரொம்பவே ஆபத்தில் போய் முடிஞ்சிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி குழந்தைங்க இருக்கிற வீட்டில் ப்ளக் பாயிண்ட் கீழே இருந்துச்சு அப்படின்னா அழகாக டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்துகிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே சேஃபாக இருக்கும் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சார்ஜர் கேபிள்ஸ்லாம் வந்து அந்த வளையிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சம்டைம்ஸ் பிஞ்சு இருக்கும். ஸோ அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிஞ்சு போயிருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நேரங்களில் அதை அப்படியே யூஸ் பண்ணுறது சேஃப் கிடையாது. ஸோ அந்த டைமில் நீங்கள் இந்த டிப்ஸை பயன்படுத்தலாங்க. பாருங்கள், ஒரு ரோப் எடுத்துகிட்டு, அதாவது ஒரு கயிறு, திக்கான கயிறு எடுத்துக்கோங்க. அதை வந்து நான் எப்படி ரோல் பண்ணுறனோ அந்த மாதிரி நீங்கள் ரோல் பண்ணிவிட்டு அழகாக வந்து க்ளூ அப்ளை பண்ணி, அதாவது ஃபெவிகால் அப்ளை பண்ணி ஒட்டிட்டீங்க அப்படின்னா சூப்பராக ஒட்டிக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த கேபிள் வந்து வெளியே தெரியாமையும் இருக்கும். ஷாக் அடிச்சுமோ அப்படின்ற ஒரு பயம் இல்லாமல் நம்ம தாராளமாக இந்த கேபிளை ரீயூஸ் பண்ணிக்க முடியுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கவும் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும். நம்ம வந்து அந்த ரோப்பு வந்து சுற்றி இருக்கிறதே தெரியாது. நான் வந்து ஒயிட் கலர் நூல் தான் எடுத்திருந்தேன் இல்லைங்களா? ஸோ அதனால் அந்த கேபிள் மாதிரியே தான் இருக்கும். உங்களுக்கு தனியாக நம்ம சுற்றி இருக்கோம் அப்படின்றது தெரியவே தெரியாதுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பார்க்கவும் டிஃப்ரெண்ட்டாக எதுவும் தெரியாமல் பர்ஃபெக்டாக அந்த கேபிள் மாதிரியே இருக்குங்க.
தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க இந்த வீடியோக்கு. இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி பஞ்சாமிர்தம் நம்ம யூஸ் பண்ணிட்டு நம்ம தூக்கி போடக்கூடிய இந்த கண்டெய்னர், இந்த டின்னை வந்து பார்த்திங்கன்னா எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பஞ்சாமிர்த டப்பாக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த லேபிள் எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. ரிமூவ் பண்ண பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பழைய ஷாக்ஸ் வந்து எடுத்துக்கலாம். குழந்தைங்களுடைய ஷாக்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதில் ஏதாச்சும் ஒரு பழைய ஷாக்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த ஷாக்ஸை இந்த டின்னுடைய ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி மேல் பகுதி, அதாவது அந்த ஷாக்ஸுடைய மேல் பகுதியிலிருந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த போர்ஷனை இந்த டின்னை கவர் பண்ணுற மாதிரி போட்டு விட்டுடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அந்த டின்னுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பேப்பர்ஸ் எல்லாமே மறைஞ்சிரும். ஸோ ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து இருக்கக்கூடிய அந்த போர்ஷன்ஸ் ஷாக்ஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. ஜஸ்ட் ஒரு ஷாக்ஸை கட் பண்ணி இந்த டின்னுக்கு மேலே நம்ம போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான கிச்சன் ஆர்கனைசர் கிடைச்சிருங்க. இதை வந்து இந்த மாதிரி நைஃபு, சிசர், அதுக்கப்புறமா தேங்காய் நோண்டுறதுக்குலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே போட்டு வைக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், சாயவே சாயாதுங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப நாள் வந்து உங்களுக்கு உழைக்கவும் செய்யும். ஸோ இது டின் அப்படின்றதால உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் வீணாகாமல் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு லைஃப் வந்து கொடுக்குங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெஜிடபிள் கட் பண்ணுற நைஃபாக இருக்கட்டும், இல்லை ஏதாச்சும் ஒரு நைஃப் வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம தூக்கி தானே போட்டுருவோம். அப்படி தூக்கி போடாமல் இந்த நைஃபையே சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்க முடியுங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த நைஃபை வந்து பார்த்திங்கன்னா எந்த சைடில் உடஞ்சுதோ அதே இடத்துல வந்து நம்ம பேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் அதனுடைய ஆப்போசிட் சைடில் அந்த பிளாஸ்டிக்கை வந்து திருப்பிக்கோங்க. திருப்பிக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் அடுப்பில் வச்சு லைட்டாக ஹீட் பண்ணுங்கள். ஹீட் பண்ணும்போது அந்த பிளாஸ்டிக் ஃபுல்லாகவே நல்லா உருகும். நல்லா வந்து மெல்ட் ஆகின பிறகு, அதாவது ரொம்ப வந்து எரிய விட்டுறக்கூடாது, லேசாக வந்து மெல்ட் ஆகிட்டு நைஃபை வந்து இன்செர்ட் பண்ணுற அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் இன்செர்ட் பண்ண முடியும். ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ கத்தியை வந்து நம்ம இன்செர்ட் பண்ணும்போது கையில் வந்து க்ளவுஸ் போட்டுட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து இன்னுமே சேஃபாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இன்செர்ட் பண்ணிட்டேன். உங்களால் மேக்ஸிமம் எந்த அளவுக்கு இன்செர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உள்ளே நல்லா இன்செர்ட் பண்ணி விட்டுருங்க. இன்செர்ட் பண்ணி விட்டுட்டு ஒரு வேஸ்ட் நைஃப் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அந்த பிளாஸ்டிக் வந்து அந்த நைஃபோட உள்ளே வந்து நல்லா ஜாயிண்ட் ஆகி இருக்கணும். ஸோ அதனால் நல்லா அந்த பிளாஸ்டிக்கை நைஃபோட சேர்த்து நல்லா இணைஞ்சு இருக்க மாதிரி அழுத்தி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பக்கமே அழுத்தி விட்டுருங்க. சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த பிளாஸ்டிக் வந்து இருக்கிற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு இப்போ சூப்பராக நைஃப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எப்பவும் போல் வெஜிடபிள்ஸ் இந்த நைஃபை யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். இந்த மாதிரி நைஃப் உடஞ்சிருச்சு அப்படின்னா தூக்கி போடாமல் அழகாக ரீசைக்ளிங் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் வந்து ஆனியன் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ எப்பவும் போல் நம்ம யூஸ் பண்ண முடியுது. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு ஆஃப் லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் இல்லைனா லெமன் தோல் இருந்துச்சுன்னா கூட ஓகே தான். நம்ம ஜூஸ்லாம் போட்ட பிறகு லெமன் தோல் இருக்கும் இல்லைங்களா, அந்த தோலை வந்து ஒரு நாலு தோலை வந்து, அதாவது ரெண்டு பழத்துடைய தோலை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு அது கூட கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டூத் ப்ரஷ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ப்ரஷஸை மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே சுத்தமாக இருக்குங்க ப்ரஷ்லாம். பாருங்கள், அந்த ப்ரஷ்ல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் நம்ம யூஸ் பண்ணும்பொழுது அடியில் வந்து நிறையவே அந்த அழுக்கு படிஞ்சிருக்கும். ஸோ நம்ம என்ன தான் வாஷ் பண்ணாலும் அது அந்த அளவுக்கு ரிமூவ் ஆகாது. ஸோ இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் நம்ம க்ளீன் பண்ணி வைக்கும்பொழுது ரொம்பவே சுத்தமாக இருக்குங்க ப்ரஷ்ஷும். ப்ரஷ் வந்து ரொம்ப வளைஞ்சிருந்துச்சு அப்படின்னாலுமே இந்த டிப்ஸில் நீங்கள் க்ளீன் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஸ்ட்ரைட் ஆகிடும். தண்ணி நல்லா கொதிச்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி சூடாக இருக்கும்பொழுது அந்த ப்ரஷ்ஷை வந்து இதுக்குள்ளே வந்து போட்டு விட்டுருங்க. பேக்கிங் சோடா இருந்துச்சு அப்படின்னா பேக்கிங் சோடா கூட ஒரு ஆஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுங்கள். நான் வந்து லெமன் ஜூஸும் அது கூடவே வந்து கல் உப்பும் ஆட் பண்ணி க்ளீன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பேக்கிங் சோடாவும் ஆட் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். நார்மல் வாட்டரில் ஒரு முறை கடைசியாக வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான நம்மளுக்கு க்ளீனான ப்ரஷ் வந்து கிடச்சிருங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். எல்லா ப்ரஷ்ஷுமே சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல் பேஜில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளுடைய சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். என்னுடைய ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிஸ்கட் ட்ரேவையும் ஹார்லிக்ஸ் பாட்டிலுடைய மூடியையும் நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒட்டுற மாதிரி அந்த மூடிகளை அழகாக ஒட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அழகாக பெயிண்ட் எடுத்து இதுக்கு மேலே அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட பெயிண்ட் இல்லை அப்படின்னா கலர் டேப் இருந்துச்சு அப்படின்னா கூட நாலு பக்கங்களையும் சுற்றி கலர் டேப் வந்து ஒட்டி விட்டுருங்க. என்கிட்ட பெயிண்ட் இருந்ததால் நான் அழகாக வந்து பெயிண்ட் வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கிறேங்க. ஜஸ்ட் நம்ம பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஃபேன் காற்றுல வச்சிங்க அப்படின்னா சூப்பராக அந்த பெயிண்ட் வந்து ஆறிடும். அதுக்கப்புறமா இந்த ஆர்கனைசரை நம்ம சூப்பராக யூஸ் பண்ணிக்க முடியுங்க. அவ்வளோதாங்க, நான் பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டேன். நம்மளுடைய சூப்பரான ஸ்பூன் ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய பிஸ்கெட் பாக்ஸுடைய அந்த ட்ரேவையும் அழகாக இந்த பிளாஸ்டிக் ஹார்லிக்ஸ் பாட்டிலுடைய மூடியையும் ஒட்டி ஒரு சூப்பரான ஸ்பூன் ஸ்டாண்ட் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. பாருங்கள், இந்த ஒரே ஒரு ட்ரேல வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பத்து ஸ்பூன் வரலாம் தாராளமாக போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடுற பொருட்களை இந்த மாதிரி நம்ம அழகாக ரீசைக்ளிங் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஐடியாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் Pass Samayal யூடியூப் சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். ஐடியாஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு வாங்கணும் அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை ஃப்ரிட்ஜுக்கு வெளியவோ ஸ்டோர் பண்ணி வைப்போம். இந்த மாதிரி எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே இந்த உருளைக்கிழங்கு கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா முளைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் உருளைக்கிழங்கு ஸ்டோர் பண்ணும்பொழுது அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த பூண்டுடைய நடு காம்பு இருக்கு இல்லைங்களா, தண்டு, அதை வந்து பார்த்திங்கன்னா அழகாக இதுக்குள்ளே போட்டு விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படியும் நம்ம இந்த பூண்டுடைய அந்த தோல், அதாவது அந்த காம்பை வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடாமல் இந்த மாதிரி உருளைக்கிழங்குல போட்டு வச்சோம் அப்படின்னா உருளைக்கிழங்கும் முளைக்காமல் இருக்கும் ரொம்ப நாளைக்கு. அதே மாதிரி அந்த காம்பையும் நம்ம ரீயூஸ் பண்ண மாதிரி இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான், பட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உருளைக்கிழங்கு முளைக்காமல் இருந்தால் நம்ம வெஜிடபிள்ஸும் வீணாகாமல் இருக்குங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் புளிலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா. நம்ம நார்மலாக புளியை எடுத்து அப்படியே போட்டு கரைச்சி ஊற்றிடுவோம். அந்த மாதிரி ஊற்றும்போது அதில் இருக்கக்கூடிய டஸ்ட் ஏதாச்சும் அழுக்கு இருந்துச்சு அப்படின்னா கூட அது அப்படியே நம்மளுக்கு அந்த புளியை கரைச்சி நம்ம குழம்புல யூஸ் பண்ணும்போது அந்த அழுக்கு டஸ்ட் எல்லாமே அந்த குழம்புல போயிடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். க்ளீனாக சுத்தமாக உங்களுக்கு இருக்கும். பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு புளியை எடுத்ததுமே டக்குன்னு தண்ணியில் போட்டுட்டு ஒரு அலச அலசிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. திரும்ப ரெண்டாவது தண்ணி ஊற்றி நீங்கள் அந்த புளியை கரைச்சி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சின்னதாக ஒரு டஸ்ட்டு கூட இருக்காது. அதே மாதிரி அந்த புளிக்கு மேலே ஒட்டி இருந்த அந்த ஓடுகளும் ரிமூவ் ஆகிடுங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான க்ளீனிங் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு பவுலில் வந்து வாட்டர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிட்டர்ஜென்ட் லிக்விடோ இல்லை டிட்டர்ஜென்ட் பவுடரோ நீங்கள் ஒரு ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூட இன்னும் ஒரு பொருள் வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ நம்ம ஃபேப்ரிக் ஒயிட்னர் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதை தான் வந்து ஒரு மூடி அளவுக்கு நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஸோ இந்த ரெண்டு பொருள் போதும். இந்த தண்ணியை வந்து லைட்டாக சூடானதுமே நம்ம வீட்டில் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு கிளாத் வச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த கிளாத் வந்து ரொம்பவே பிசு பிசுன்னு இருக்கும், ரொம்ப அழுக்காக இருக்கும். ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த கிச்சன் க்ளீன் பண்ணுற அந்த கிளாத் எல்லாத்தையுமே இந்த தண்ணிக்குள்ளே போட்டு விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த தண்ணியை கொதிக்க விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தண்ணி வந்து சூடு ஆற வரலும் அப்படியே வச்சிருங்க. அதுக்கப்புறம் எடுத்து வாஷ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக அந்த துணியில் இருக்கக்கூடிய பிசு பிசுப்பு வந்து கொஞ்சம் கூட இருக்காதுங்க. சூப்பராக க்ளீன் ஆகிடும். நம்ம கையிலேயே வந்து பார்த்திங்கன்னா பிசு பிசுன்னு ஆகாமல் இருக்கும். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வந்து சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுட்டேங்க அந்த தண்ணியை. இப்போ நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த தண்ணியில் எந்த அளவுக்கு அழுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் ஆகிட்டே இருக்குது அப்படின்றது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. இது வந்து ஒரு டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் வரலாம் அப்படியே விட்டுறலாம். நல்லா இந்த தண்ணி வந்து ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேர்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த தண்ணியை வந்து கீழே வந்து ஊற்றிடலாம். அந்த கிளாத் எல்லாத்தையுமே நம்ம கையிலேயே ஜஸ்ட் கசக்கி எடுத்தாவே போதுங்க. அந்த துணியில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பிசு பிசுக்கு அழுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரிமூவ் ஆகிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஜஸ்ட் ஒரு லைக் கூட பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா எனக்குமே வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கையில் தான் கசக்கிறேன். ஜஸ்ட் நம்ம கசக்கும் பொழுதே அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகிடுது. இதுக்காக தனியாக ப்ரஷ்ஷோ சோப்போ தனியாக நம்ம யூஸ் பண்ண வேண்டியதே இல்லைங்க. அப்படியே வந்து சிங்க்லேயே கசக்கி எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கையில் கசக்கி முடித்த பிறகு ஒரு ரெண்டு தண்ணி விட்டு நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அழுக்கு ஃபுல்லாக ரிமூவ் ஆகிடும். ஃபஸ்ட்டு நான் வந்து முதல்ல வந்து ஒரு பவுலில் தண்ணி பிடிச்சிட்டு எல்லா துணிகளையுமே இந்த தண்ணியில் ஃபஸ்ட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடலாம். வாஷ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அழுக்கு வந்து ரிமூவ் ஆயிருக்கு அப்படின்றது. ஸோ இப்போ நம்ம இந்த அழுக்கு தண்ணி கீழே ஊற்றிட்டு மறுபடியும் இன்னொரு முறை இந்த பவுல்லையே தண்ணி பிடிச்சிட்டு மறுபடியும் ரெண்டாவது முறையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம டூ டைம்ஸ் வாஷ் பண்ணோம் அப்படின்னா எல்லா அழுக்குமே அந்த கிளாத்லேருந்து ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு கிளாத்துமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நம்ம காய வச்சு யூஸ் பண்ணும்பொழுது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சுது. இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய கிச்சன் டவல்ஸை வாஷ் பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி நீங்கள் ரீசைக்ளிங் பண்ணிக்க முடியும் இந்த கிளாத்ஸை. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் கிளாத்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி டஸ்ட்பினில் போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம துவைச்சி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு பணமும் மிச்சம், அதே நேரத்தில் நம்ம ரீசைக்ளிங் பண்ணி யூஸ் பண்ண மாதிரியும் இருக்குங்க. என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் அடிக்கடி யூஸ் பண்ணுறது இந்த குக்கர் தாங்க. இந்த குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நேரங்களில் அதிகமாக லீக் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்ம பருப்போ இல்லை வந்து கீரையோ ஏதாச்சும் போட்டு வேக வைக்கிறோம் அப்படின்னா சம்டைம்ஸ் விசில் வந்து பார்த்திங்கன்னா வரவே வராது. சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த தண்ணி ஃபுல்லாகவே இந்த மூடி வழியாக வெளியே வந்து நம்ம குக்கர் தான் ஏதோ ஃபால்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குக்கரையே மாற்றுவோம். ஸோ இனிமேல் அந்த தப்பை பண்ணாதீங்க. நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு பெரிய ஊசி எடுத்துக்கோங்க. அந்த ஊசியை வச்சு இந்த மாதிரி நீங்கள் அந்த விசில் வரும் இல்லைங்களா, விசில் போடுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்சர்ட் பண்ணிங்க அப்படின்னா அதுக்குள்ளே ஏதாச்சும் ஃபுட் பார்ட்டிகல்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். இந்த மாதிரி ஏதாச்சும் அடைச்சிருந்துச்சு ஃபுட் பார்ட்டிகல்ஸ் அப்படின்னா கூட உங்களுக்கு சரியாக விசில் வராமல் இருக்கும். அதே மாதிரி அது பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா சின்னதாக ஹோல்ஸ் மாதிரி, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாஷர் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஸோ அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ்டாக தான் இருக்கணும், ஹோல்ஸ்லாம் இருக்கக்கூடாது. ஸோ ஹோல்ஸ் இருந்துச்சு அப்படின்னாவே உங்களுக்கு குக்கர் வந்து ஒர்க் ஆகாதுங்க. ஸோ அதனால் அந்த இடத்துல ஹோல்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு போய் நீங்கள் கடையில் கொடுத்து அதுக்குள்ளே போடக்கூடிய அந்த வாஷரை போட்டு கொண்டு வந்துக்கோங்க. அதே மாதிரி இந்த அடைப்பு ஏதாச்சும் இருந்துச்சு, அதாவது விசில் போடுற இடத்துல ஏதாச்சும் அடைப்பு இருந்துச்சு அப்படின்னாலுமே அதை ரிமூவ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிங்க அப்படின்னாவே மேக்ஸிமம் குக்கரில் வந்து எந்த ஃபால்ட்டுமே வராதுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்ஸ் உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம அந்த குக்கர் கேஸ்கட் யூஸ் பண்ணும்பொழுதுமே அந்த கேஸ்கெட்டை ஈரத்தில் நினச்சிட்டு யூஸ் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு எந்த லீக்கேஜ் ப்ராப்ளமும் வராது. இந்த டிப்ஸ் கிச்சனில் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிங்க்லாம் அடிக்கடி இந்த மாதிரி அடைச்சிக்கிட்டு தண்ணி போகவே மாட்டேங்குது அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்துக்கோங்க. அந்த பிளாஸ்டிக் பாட்டிலில் ஃபுல்லாக வந்து தண்ணி ஃபில் பண்ணிக்கிட்டு நீங்கள் நல்லா ஃபோர்ஸாக வந்து இந்த மாதிரி அந்த ஹோல்ஸுக்கு கிட்ட வச்சு அந்த பாட்டிலில் தண்ணியை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபோர்ஸாக ப்ரெஸ் பண்ணும்பொழுது அந்த சிங்க்குடைய டியூப்பில் அடைச்சிருக்கக்கூடிய அந்த அழுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் சிங்கில் வந்து தண்ணி நிற்கவே நிற்காதுங்க. நான் வந்து ரெண்டுலேருந்து மூணு முறை இந்த மாதிரி அந்த பாட்டிலில் ஃபில் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து சிங்கில் நிற்கவே நிற்கல. அந்த அடைப்பு வந்து சுத்தமாக ரிமூவ் ஆகிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சிங்க் வந்து அடைச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் சிங்கில் வந்து அடைப்பு வந்து எப்போவுமே இருக்கவே இருக்காதுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி என்னுடைய டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. அப்படியே அது பக்கத்தில் ஹைப் ஆப்ஷன் இருந்துச்சு அப்படின்னா ஹைப்பும் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.